அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க kalaiselve பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதிசார குரு பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? வரக்கூடிய அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் அதிசார குருவா வராருங்க. அதாவது கடக வீட்டுக்கு உச்சம் பெற்று வராரு. அதுல வக்ரமும் அடையிறாரு. நவம்பர் மாசத்துல இருந்து மார்ச் மாசம் வரைக்கும் வக்ரமும் அடையிறாரு. இந்த அதிசார குரு உங்களுக்கு இந்த 3 மாத காலங்கள் எப்படி இருக்க போகுது, இந்த வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இதுல 3 நட்சத்திரங்களுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பிரீஃபும் நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப ரிஷப ராசி, ரிஷப வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் அமர்றாரு, உச்சம் பெறாருங்க. இப்ப ரிஷப வீட்டுல இருந்து 8க்குண்டான அதிபதியும் 11க்குண்டான லாபஸ்தானாதிபதியும் 3ஆம் இடத்துக்கு வராங்க. அப்ப முயற்சி ஸ்தானத்துக்கு வரும்போது நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றி பெறுங்க, கண்டிப்பா வெற்றி பெறும். எப்படி அப்படின்னா 8ஆம் இடம் அப்படின்றது ஒரு மறைவு ஸ்தானம், மாரகஸ்தானம்னு சொல்லுவோம், மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடியும் 8 தான். பெரும் பணத்தை கொடுக்கறதும் 8 தான். 2 5 11, அதாவது 2 5 8 11 தான் பெரும் பணத்தை பாக்குறது. இந்த இடத்துல எல்லாம் கிரகங்கள் இருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகங்க. உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க. அதே மாதிரி இப்ப 8 கூடிய அதிபதி 3ஆம் இடத்துக்கு அதே மறைவு ஸ்தானத்துக்கு வந்து உட்காரும் போது, அமரும் போது, உச்சம் பெறும் போது எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா முயற்சி நீங்க ஓரளவுக்கு நீங்க முயற்சி உங்க பிசினஸ்ல எடுக்கிறீங்க அப்படின்னாவே மிகப்பெரிய ஒரு லெவல்ல போய் உட்காருவீங்க. இதெல்லாம் வந்து கோச்சார பலன்கள் தான் சொல்றேன். உங்க ஜனனகால ஜாதகத்துல உங்களுடைய தசா புத்தி கேந்திராதிபதி தசையா, திரிகோணாதிபதி தசையா, லாபாதிபதி தசையா, என்ன தசை அப்படின்றத நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்த்தா தெரியும். அதுல 6 8 12 கூடிய தசை நடக்குதா, உங்களுக்கு வந்து எப்படி ஃபேவரபிளா இருக்குதுன்றதை நீங்க உங்க வீட்டு பக்கத்துல யாராவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா உங்ககிட்ட போய் அணுகுங்க. என்கிட்ட நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த குரு பகவான் 8 கூடிய அதிபதி 3ஆம் இடத்துல இருந்து உட்காரும் போது, உச்சம் பெற்று அமரும் போது உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு பெண்டிங் ஏதாவது வெளியே பணம் ஏதாவது மாட்டி இருக்கு, பிரச்சனையில இருக்குது அப்படின்னா அது முடிவுக்கு வரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். லாபஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல போய் உச்சம் பெறும்போது லாபங்கள், தொழில லாபங்கள் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். எதிர்பார்க்காத நீங்க வந்து உங்க தொழில வந்து வேலையிலயும் சரி ப்ரொமோஷன் கிடைச்சு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இந்த 3 மாத காலங்கள் வந்து உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்புன்னு எடுத்துக்கலாம். நீங்க இந்த அக்டோபர்ல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்குமே உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா குரு ஆல்ரெடி உட்கார்ந்துருக்கிற இடமே சூப்பர்.
இப்ப நகர்ந்து 3ஆம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று 7ஆம் இடத்தை கலத்திரஸ்தானத்தை பாக்குறாரு அப்படின்னா இதனால் வரைக்கும் கணவன் சண்டை, பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள் இருந்தாங்கன்னா இப்போ ஒண்ணு சேர்த்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பார்ட்னர்ஷிப் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அது சுமூகமா முடிஞ்சு இப்போ அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அடுத்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான். பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் உங்களுக்கு சேரும். தந்தை வழி சொத்துக்கள், தந்தை மூலமா வரக்கூடிய ஆதாயங்கள், உங்களுக்கும் அப்பாவுக்கும் நிறைய பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் இப்போ வந்து சுமூக நிலைக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் அவங்க மூலியமா ஒரு நல்லது வந்து உங்களுக்கு நடக்கும் லைஃப்ல. இந்த ஒரு 3 மாத காலங்கள் வந்து அதை நீங்க எடுத்துக்கலாம், நீங்களே கண் கூட பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆனா உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்க பார்க்க வேண்டும். இல்லைங்க ஜாதகம் வந்து எனக்கு வந்து தவறான தசா புத்தி தான் நடக்குது, எனக்கு விரையாதிபதி தசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு கண்டிப்பா வந்து 200% 75% உங்களுக்கு நடக்கும். 200% இப்ப நான் சொல்றேன், ஜாதகத்தையும் ஒப்பிட்டு நீங்க சூப்பரா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுல 200ல ஒரு 75% நடக்கும். அதை நீங்களே பார்க்கலாம். இந்த 3 மந்த்ஸ்ல வந்து அட்டகாசமா இருக்க போகுது. அடுத்து சனி பகவானையும் பாக்குறாரு. லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு சனி. உங்களுக்கு யோகத்தை கொடுத்துட்டு இருக்காரு சனி பகவான். ஆனா அந்த சனி பகவான குரு உச்சம் பெற்று பார்க்கும்போது உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் வந்து குடும்ப ஒற்றுமைகள் நல்லா இருக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் இருந்தா ஒன்றா சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மூத்த சகோதர ஸ்தானத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அண்ணா கிட்ட அக்கா கிட்ட நிறைய வாக்குவாதங்கள், பிரச்சனைகள். இப்ப சுமூகமான காலகட்டமா அமையும். உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய டைம் இது. உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டம் நகர்ந்து நீங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டமா அமையும். இதுல கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சொல்லவே வேண்டாங்க, சூப்பருங்க. நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒன்னே ஒண்ணுதான், சப்த கன்னிகளை வழிபாடு பண்ணுங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுங்க, குருவாயூரப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க சித்தர்களே இறங்கி வருவாங்க. இவங்க தியானம் பண்ணா, இவங்க தியானம் பண்ணி ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா இவங்க ஞான சக்தி, இவங்களுடைய சக்தி மூலியமாவே கடவுளையே தரிசனம் பார்க்கலாம். அதனால இவங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முருகர் வழிபாடு சிறப்பு. இந்த 3 பேருக்கும் நான் சொல்லியிருக்கேன், இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியை நிச்சயமா வந்து உங்க வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா 7ஆம் இட கலத்திரஸ்தானம் இது வரைக்கும் மேரேஜ் ஆகாதவங்களுக்கு நிச்சயமா வந்து சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இப்ப வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க. திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், சுப விஷயங்கள் நடக்கும். பாக்யாதிபதி நல்லா பாக்யஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் பாக்கியங்களும் கிடைக்கும்.
11ஆம் இடத்தை வந்து பார்வையிடுறதுனால மூத்தவங்க கிட்ட இருந்து, மூத்த சகோதர சகோதரி ஸ்தானத்துக்கிட்ட இருந்து, அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல தகவல்கள், உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் அவங்க மூலியமா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது தவற விட்டுறாதீங்க. இந்த 3 மாத காலம் உங்களுக்கு அருமையா இருக்கு, அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஆனா முயற்சி பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், நான் சொல்லக்கூடிய தெய்வங்களை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ங்க லைஃப்ல. அது சேஞ்சஸ் வந்து நிச்சயமா நீங்க பாப்பீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.